ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இந்த லாக்அப் மரணங்கள் தொடர்வதாக ஒரு ஃபீல். முதலமைச்சர் கடுமையான எச்சரிக்கைகளை ஒவ்வொரு முறையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் நடக்குது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போதும் முதலமைச்சர் வந்து காவல்துறைக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இது போன்ற குற்றங்கள் எங்க நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த குறிப்பிட்ட சிவகங்கை பிரச்சனையில 6 பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் 6 காவலர்கள். தொடர்ந்து விசாரணையும் நடைபெறும் அப்படிங்கிறது தெரியுது. எப்படி பார்க்கிறீங்க சார் அது?
தொடர்ந்து விசாரணைகள் நடக்குது. எந்த அரசா இருந்தாலும் கடைசியில் அவங்க மேல எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை இறுதியில்ங்கிறது தான் கசப்பான உண்மை. இத்தனை மரணங்கள், லாக்கப் மரணங்கள் நடந்திருப்பதுங்கிறது முதல்வருடைய நல்லாட்சிக்கு எதிராக இருக்கின்ற ஒரு சிறிய கரும்புள்ளி. அது சின்ன கரும்புள்ளியா இருக்கலாம், அல்லது கரும்புள்ளியா இருக்கலாம், அல்லது பெரிய கரும்புள்ளியா இருக்கலாம். அவங்க அவங்களுடைய பார்வையை பொறுத்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு IPS officer, ரொம்ப இளமையான, அப்பதான் சர்வீஸில் நுழைஞ்சவர், அவர் வந்து குற்றவாளி என்று கருதப்பட்டவர்களை வந்து பல்ல உடைச்சார்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்தது.
ஆமா,
கொஞ்ச நாள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சு? ஒண்ணுமே ஆகலை அப்படிங்கிறதா உண்மை. தூத்துக்குடி இதுல வந்து
சாத்தான்குளம்
இல்லை, சாத்தங்குளம் இல்லை, தூத்துக்குடியில வந்து AIADMK ஆட்சியில வந்து ஆமா முதல்வர் சொன்னாரு, ஃபயரிங் நடந்தது டிவியில வச்சு பார்த்தேன்னு சொன்னாரு.
ஸ்டெர்லைட்.
அது அவருடைய ஆட்சித்திறன்.
ஆமா,
ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு நீதி விசாரணை நடந்தது. அதில் வந்து இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு பரிந்துரை செய்யப்பட்டது. அதுல எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. பொதுவாக வந்து இன்னைக்கு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்ல உள்ள ஒரு கவலை தருகின்ற விஷயம் என்னன்னா, அந்த பெர்மனன்ட் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, பெர்மனன்ட் கவர்மெண்ட்ங்கிறது வந்து அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள்.
ஸ்டேட், அதான் ஸ்டேட்னு சொல்லுவாங்க பொலிட்டிக்கலா.
ஆமா, இல்ல ஸ்டேட்னு சொல்றது it includes the political authority also. ஆனா இப்போ பெர்மனன்ட் கவர்மெண்ட்னு சொல்றது வந்து பெர்மனன்ட் சிவில் சர்வீஸ் மாதிரி பெர்மனன்ட் கவர்மெண்ட்னு சொல்றது வந்து இந்த அரசு பணியாளர்கள் எங்க இருந்தாலும் சரி, அவங்க நிர்வாகத்துறையில் இருந்தாலும் சரி, காவல்துறையில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஹவுசிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் தங்களுடைய அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்தினால் அவர்கள் மேல் மிகுந்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் பூரா உள்ள ஒரு ட்ரெண்டா இருக்கிறது. அதனால உலகம் பூரா இருக்கு, Tamilnadu டில் அதனால இருக்கிறதுல என்ன தப்புன்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ண போறேன். உலகம் பூரா இருந்தாலும் ஏன் உலகம் பூரா வந்து Tamilnadu டில் உலகம் பூரா வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்களா?
இல்ல, ஃப்ராட்டர்னிட்டிக்கு அதுதான் பொருளா சார்?
Tamilnadu டில் கூட.
சகோதரத்துவமா அது?
ஆமா ஆமா, அவங்களுடைய சகோதரத்துவம் அதுதான்.
அதாவது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு சகோதரத்துவம்.
சகோதரர்.
முதல்வர் வந்து இதில் நான் நினைக்கிறேன், தன்னுடைய கட்சியில் அது மாதிரி அவர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறத நான் பார்த்துருக்கேன். கட்சியில் நடவடிக்கை எடுக்கும்போது ஆட்சிக்கு தேர்தலில் உதவுறவங்கன்னு கூட பார்க்காம அவர் நடவடிக்கை எடுக்கிறார். தவறு செய்தார்கள் என்றால் அவர்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறார். இதுலேயும் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அது வெறுமனே வந்து இவங்க 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணதுனால மட்டும் போறதில்லை. முதல்ல ஏழை எளியவர்கள்னா அவங்களுடைய உயிர் அற்பமானதா? அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து அவர்கள் தேவையில்லையா? India வில் வந்து உயிர்கள் மலினமாக்க பார்க்கப்படுகின்றன. இந்த இது ஏர் India இந்த ட்ராஜடி பாருங்க. இந்த ஏர் India ட்ராஜடியில் ஒரு முக்கியமான விஷயம் யாருமே கவனிக்கல. தங்களுடைய விமானத்துல பயணம் செஞ்சவங்களுக்குலாம் 1.25 crores இந்த ஏர் India அனௌன்ஸ் பண்ணாங்க. தங்களுடைய விமானத்துல பயணம் பண்ணவங்களுக்கு எந்த தப்பும் பண்ணாம டைனிங் ஹாலில் உட்காந்துருந்தாங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க மேல போய் பிளேன் விழுந்தது. அவங்களுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெளிவான ஒரு தகவல் இல்லை.
ஆமா. இல்ல.
அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, வேற வழி இல்லாம கொடுக்க வேண்டியதை கொடுப்போம், மற்றபடி தப்பிக்கிறோம்னா தப்பிச்சுட்டு போயிடுவோங்கிற ஒரு சீப் தாட் அதுதான் காமிக்குது. மலிவான எண்ணம், அது ரொம்ப தவறு.
இறுதியாக அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை. உடனடியாக சஸ்பென்ஷன் நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனா இறுதியாக அவர்கள் அந்த குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டதாக தெரியல அப்படின்னு சொன்னா அது நீதிமன்றம் வரைக்கும் போய் அங்கு தண்டனை கிடைத்தால் தான் நடக்குதுங்கிறது ஒரு பக்கம் சார். இங்க வந்து டிபார்ட்மெண்டல் என்கொயரியில ஒரு முடிவெடுக்கலாம். ஆனா நீதிமன்றத்துல விடுவிக்கப்பட்ட ஒருவருக்கு டிபார்ட்மெண்ட்ல நடவடிக்கை எடுத்தால் அது வந்து கான்ட்ரடிக்டரியாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி நடக்குதா?
இருக்காது, இருக்காது, இருக்காது.
இருக்காது.
இல்ல, இருக்காது. பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நீதிமன்றத்தில் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் படிதான் ஒரு விசாரணை நடக்க முடியும். ஆனால் டிபார்ட்மெண்டல் என்கொயரியில் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் தேவையில்லை.
நடக்க முடியும்.
இது பல பேருக்கு தெரியாது. அந்த டிபார்ட்மெண்டல் என்கொயரிங்கிறது அவ்வளவு ஸ்ட்ராங்கானது. இதெல்லாம் வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து அவங்களை உடனடியாக வந்து அவர்கள் குற்றமுள்ளவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டால் பணி நீக்கம் செய்து விட வேண்டும். அடுத்து அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இதுதான் சரியாக இருக்கும். இல்லைன்னா எப்படி பயம் வரும்? ஒரு ஏழையா இருந்தாருன்னா அவரை போட்டு எடுத்து மிதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னா, அந்த அப்படி மிதிக்க கூடாதுங்கிற பயம் எப்படி வரும்?
இதுலதான் சட்டத்தை பற்றிய புரிதல்லையே பிரச்சனை இருக்கு சார். சட்டத்தை காக்க வேண்டிய மிக முக்கியமான ரோல் எடுக்க வேண்டிய நீதிமன்றம் இன்றைக்கு இதே வழக்கை பற்றி விசாரிக்கும் போது அந்த நபரை இப்படி செய்திருக்கிறீங்களே, அவர் என்ன தீவிரவாதியா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த
தீவிரவாதியா இருந்தா அப்படி செய்யலாமா?
கேள்விக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது ரொம்ப டேரிங்கா தெரியுது. அப்போ இதுல இந்த மாதிரி கேள்விகள், இந்த மாதிரி உரையாடல்கள், அது தீர்ப்புல இல்லைங்கிறது வேறு விஷயம். அந்த உரையாடல்களை பற்றிய செய்திகள் வந்து வருதுன்னா வரும்போது நம்ம மனசுல என்ன மாதிரி எண்ணம் வளர்ந்து விடுகிறது அப்படிங்கிறது.
என்கவுண்டர் பார்த்து கைதட்டுவோம். நம்ம மனசுல என்ன வரும்?
கைதட்டுவோம்.
என்கவுண்டர் பார்த்து கைதட்டுவோம். அப்படி கைதட்டிட்டு தான் இருக்காங்க. சினிமாவில் என்கவுண்டர் பார்த்து கைதட்ட தானே செய்றாங்க.
ஆமா, அதான் அந்த வந்து அப்படி நம்ம கருத்து கருத்தியல் ரீதியாக நம்மை தயார் செய்கிறார்கள் என்கவுண்டர்ஸுக்கு,
இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னாங்க, இதுல வந்து ஆட்சியிலும் சீர்திருத்தங்கள், ஆட்சி நடைமுறையில் சீர்திருத்தங்கள் அவசியம். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து சீர்திருத்தம் அவசியம். நிறைய சயின்டிபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இன்னைக்கு இருக்கிறது. அதை லாட்டி ஒண்ணுமே எனக்கு வந்து தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து நம்ம வந்து காவல்துறையில வளர்த்து விட்டோம்னா அடுத்து வந்து இந்த மாதிரி தான் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இப்ப பல சமயங்கள்ல நான் பார்த்திருக்கேங்க, நம்முடைய இப்ப போலீஸை வந்து பல பேர் சீப்பா பேசுறதை பார்த்திருக்கேன்.
காவல்துறை
ஆனா எனக்கு வந்து போலீஸுடைய திறமையை நான் நேரடியாக பார்த்திருக்கேன். சில சமயங்கள்ல வந்து சில விசாரணையில வந்து நான் மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தபோது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உட்காருவேன். ஏன்னா முக்கியமான விஷயம் அப்படின்னாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உட்காருவேன். அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அடிக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நான் இருக்கும்போது கண்டிப்பா அடிக்க மாட்டாங்க. ஏன்னா நானே வந்து அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லிடுவேன். விசாரிக்கும் பொழுது அவர் சொல்லுவார்ல, அந்த யாரை விசாரிக்கிறாங்களோ குற்றவாளி கருதப்படுவது சொல்லுவாங்கல்ல, விசாரிச்சு முடிச்ச உடனே அவனை அனுப்பிட்டு அவர் தலைமை காவலர் வந்து என்கிட்ட சொல்லுவாரு, ஐயா இவன் 7வது நிமிஷம் வரைக்கும் உண்மை சொன்னாயா, அதுக்கப்புறம் இருந்து இவன் பொய் சொல்ல ஆரம்பிச்சான். அவ்வளவு துல்லியமா அவங்களால ஒரு மனிதனை வந்து கணக்கிட முடியும், அவங்களுடைய அனுபவம். அப்போ அவன் அதுல இருந்து பொய் சொல்றான்னா சரி, அந்த பொய்யை நிரூபிக்கிறதுக்கான வழி வந்து லாட்டி கிடையாது, லாட்டியா இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதுதான் இருக்கு. நம்ம வந்துங்க இதுல சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உண்மையான தியாகிகள், அரசியல் தியாகிகள்னு சொல்லி நான் பார்த்தேன்னா யாரை பார்க்கிறேன்னா, 1957 60 வரைக்கும் இருந்த திமுக கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, உண்மையான தொண்டர்கள். ஏன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து எப்படி கையாண்டாங்க காவல்துறை, முரட்டுத்தனமாக லாட்டியால் அடித்து அடித்துத்தான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதுதான், அதைத்தான் செஞ்சாங்க. அதே ட்ரைனிங்ல வந்து அதே காவல்துறையை தான் வச்சிருந்தோம். அப்ப அந்த 47க்கு அப்புறம் ஏறக்குறைய 10-13 வருஷத்துக்கு அப்படித்தான் இருந்தது. அதாவது அரசியல் கைதிகளையும் அப்படி நடத்தி கொண்டிருந்தார்கள். அடி, காலை ஒடி, கையை ஒடி, இப்படிதான் அந்த ரத்தம் சொட்ட சொட்டத்தை அவங்க கட்சியை வளர்த்தாங்க அந்த தொண்டர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும்.
இது அது ரத்தம் சொட்ட சொட்ட அவங்க கட்சியை வளர்த்தாங்க சார். லத்தி ஒன்றே தீர்வு அப்படிங்கிற மாதிரி கம்பு ஒன்றே தீர்வு அப்படின்ற ஒரு பாணி காவல்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இருக்கு அப்படின்னு சொன்னா, அது பிரிட்டிஷ் காலத்துலதான் உருவானதுங்கிறதும் ஒரு பக்கம் இருந்ததுன்னா, இது காலனிய எச்சம் அப்படின்னு சொல்லலாமா? பாரதிய பண்புல இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளே வராது, பாரதிய பண்பு வந்து போதனைகள்லேயே திருத்திடுவாங்கன்னு சொல்லலாமா?
ஏங்க அந்த காலத்துல வந்து காவல்துறையே கிடையாதுங்க. எவராவது ஒருத்தர் புடிச்சான்னா சரி, மன்னர் வந்து சிறைச்சேதம் செய்து விடுங்கள், விசாரணையே கிடையாது.
<laughs>
அதுக்கா போனோம். அது அதை விட மோசம் இல்லை, காலனியை விட மோசம். இன்னொன்னு நமக்கு என்ன தெரியணும்னா, பிரிட்டிஷ் போலீஸ் வந்து they established gentlemen's force in England. பல பேருக்கு தெரியாது. இங்கிலாந்துல வந்து ஜென்டில்மென் ஃபோர்ஸ் இருந்தது. இங்கிலாந்துல கான்ஸ்டபிள் முதற்கொண்டு இவர் தான், ஆங்கிலேயர் தான் இருப்பார்.
அடுத்து மேலதிகாரிகள் அத்தனை பேரும் ஆங்கிலேயர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனா ஸ்காட்லாண்டுக்கு போனபோது ஸ்காட்டிஷை பத்தி அவங்க நினைப்பு முரட்டு பசங்க, இவனுக்கு புத்தி வராது, மிதிச்சாதான் புத்தி வரும். அப்போ அவனுங்களையே நல்லா மிதிக்க தெரிஞ்சவனை தான் ஃபோர்ஸ்ல கொண்டு வரணும். அப்போ ஸ்காட்டிஷ் ஃபோர்ஸ் எப்படி இருந்ததுன்னா, இன்ஸ்பெக்டர் லெவல் வரைக்கும் கான்ஸ்டபிள் வந்து ஸ்காட்லாண்டை சேர்ந்தவனா இருப்பான். இன்ஸ்பெக்டர் அண்ட் எபோவ் வந்து இங்கிலீஷ்காரன் இருப்பான். அப்படி வச்சிருந்தாங்க. எங்க கல்கட்டா போலீஸ் அப்படித்தான் இருந்தது. கல்கட்டா போலீஸ்ல சுதந்திரம் அடைகிற வரைக்கும் பீகார்ல இருந்து பெரும்பாலும் வருவாங்க. ஏன்னா பெங்காலிஸ் வந்து உடல் வலிமை அதிகம் பெற்றவர்கள் இல்லை. ஆனா பீகார்ல இருந்து வந்தவங்க முரட்டுத்தனமான ஆளுகளா இருப்பாங்க. எங்க கல்கட்டா போலீஸ்ல பீகாரிஸ் கான்ஸ்டபிளா வந்து ரொம்ப நாள் அதிக எண்ணிக்கையில இருந்தாங்க, அதிக எண்ணிக்கையில. ஆனா ஐபிஎஸ் ஆபீசருங்கிறது கொண்டு வர்றது வந்து அதாவது அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்ல இருந்து ஐபிஎஸ் வந்துருவார், ஜென்டில்மேன் ஆபீசர் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துடும்.
பெங்காலி சார்.
அப்ப கீழே அடிச்சு உதச்சி மிதிச்சு அதுக்கப்புறம் மேல வரும்போது தான் வேற மாதிரி இருக்கும். அப்ப இவங்க ஸ்காட்டிஷ் பிராக்டிஸை இங்க அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. இந்த வேறுபாடு நமக்கு வந்து தெரியணும். அதனால இது வந்து ஒரு கொடூரமான ஒரு துறையாகத்தான் இருந்தது. அந்தமான் ஜெயிலுக்கு போய் பாருங்க, அந்த இதை ஜெயில் செல்லுலர் ரூமை போய் பாருங்க, அங்கிருந்து தப்பிக்கவே முடியாது யாராலையும். அதனால அங்கிருந்து வந்து சவர்கார் வந்து ஒரு பறவையின் உருவெடுத்து பறந்து வந்தார் என்றால் அது உலக அதிசயம். எப்படி வந்தார்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் இல்லை இன்னைக்கு. அப்படிப்பட்ட கொடுமைகள் அங்கு நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. எல்லா ஏன் செக்கெழுத்து சிதம்பரனாருக்கு வந்து பல பேருக்கு தெரியாத விஷயம், சிதம்பரனார் ஜெயிலுக்கு போன காலத்துல மனுஷன் இழுக்கிற செக்கு வந்து காணாம போயிடுச்சு. எல்லாம் வந்து மாடுகள் இழுக்கிற செக்கு தான் இருந்தது. அப்சலீட்டா எங்க இருக்குன்னு கண்டுபிடி, இன்னும் நம்ம ஆன்டி கண்டுபிடிப்போமே அது மாதிரி அதை கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தாங்க இவரை செக்கிழுக்க வைக்கணும்னு. இவங்க ஆங்கிலேயர்கள் இன்னைக்கு நாகரிகத்தை பத்தி பேசுறதை விட உலக கொடுமை எதுவுமே கிடையாது. இவன் பண்ணாத கொடுமையே கிடையாது. வட India ல வந்து அமைதியாக கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருந்த விவசாயிகள்கிட்ட வந்து கஞ்சா கல்டிவேட் பண்ணுன்னு சொல்லி அவன் வீட்டுக்கு தீ வச்சு அவங்க பெண்களை வந்து கெடுத்து என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணணுமோ அத்தனை அயோக்கியத்தனம் பண்ணவங்க தான் இந்த ஆங்கிலேயர்கள். அதனால நம்ம வந்து பாடம் படிச்சுக்கணும்.
இந்த மாதிரி தேர்ட் டிகிரி அப்படின்னு சொன்னா தேர்ட் டிகிரி மெத்தட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வன்முறையை பயன்படுத்தி விசாரணை நடத்துவது அப்படிங்கிறத பப்ளிக் வியூஸ்குள்ள இருக்கிற ஏரியாக்கள்ல செய்வதில்லை ஆங்கில படைகள் அல்லது அமெரிக்க படைகள். அதுக்குன்னு தனியாக அவங்களுடைய எல்லைக்கு அப்பால் பட்டு சில இடங்களை வச்சிருக்கிறாங்க. அங்கதான் மிக கொடுமையான நடவடிக்கைகள் எல்லாத்தையும் செய்யறாங்க. சித்திரவதை செய்து விசாரணைங்கிறது அங்கதான் நடக்குதுன்னு திரைப்படங்கள்ல வருதே சார், அது எப்படி
ஆமா, அப்படிதான் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா அப்படித்தானுங்க பண்றாங்க. அந்த பேர் மறந்துட்டேன்.
பண்றாங்க?
ஒரு குறிப்பிட்ட சிறைச்சாலை ஒண்ணு இருக்கு.
குவாண்டமாலாவா?
கௌதமாலா, கௌதமாலா.
கௌதம் மாலா.
அங்க அப்படித்தானே வச்சிருக்காங்க. நாய்களை ஏவி விட்டு, அது ஒரு பெண் அதிகாரி ஒருத்தர் எப்படியோ அதை படம் பிடிச்சு வெளியில விட்டாங்க. நாய்களை ஏவி விட்டு அந்த நாய்கள் வந்து அந்த கைதிகளை கடிச்சு கொதறத இந்த பெண் அதிகாரி பார்த்து ஆனந்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட ட்ரைனிங் அந்த அதிகாரிகளுக்கு.
இங்கே நடக்கக்கூடிய கஸ்டோடியல் டெத்து அல்லது இங்க நடக்கக்கூடிய என்கவுண்டர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்ல Tamilnadu ல நடந்தது என்றால் பலர் வந்து அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. செலிபிரிட்டிஸ் வந்து பேசுறது இல்லை. சாத்தான்குளத்துல நடக்கும்போது பேசிய பல செலிபிரிட்டிஸ் இப்போ பேசுவது இல்லை அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடத்துறாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு முதலமைச்சர் வந்து வார்னிங் கொடுத்திருக்காரு. அதை விட என்ன செலிபிரிட்டி பேசணும்? நான் என்னுடைய முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள், உங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள்ட்ட இருந்து உத்தரவிடுங்க, இதை தொடர்ந்து கண்காணியுங்கள். முதலமைச்சர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, ஆயிரக்கணக்கான வேலைகள் இருக்கு. ஆனால் அந்த அதிகாரிகள் வந்து கண்காணிக்க வேண்டும், அது அவருடைய கடமை. இதை தொடர்ந்து கண்காணியுங்கள். இறுதி முடிவு தண்டனை, இறுதி தண்டனை சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கும் வரை இது கண்காணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தார்.
இந்த குற்றத்தை செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் இடைநீக்கமும் உடனடியாக நடக்குது அப்படிங்கிறத அக்னாலேஜ் பண்ணக்கூடாதுன்னு இந்த குற்றச்சாட்டை சொல்பவர்கள் நினைக்கிறாங்களா சார்? எப்படி அது?
இல்லைங்க, அவங்க அப்படி நினைக்கிறாங்க, அவங்க அரசியல் பண்றாங்க. ஆனா நானே அதை அக்னாலேஜ் பண்ணலையே. ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த மாதிரி இடைநீக்கம்ங்கிறது உடனடியாக நடக்குது, இறுதியாக செய்ய கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை கொடுக்காமல் தப்பித்து விடுகிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய வருத்தமாக தான் இருக்கு. நம்மள மாதிரி எல்லோருடைய வருத்தமும் அதாக தான் இருக்கு. நாகரிகமான ஒரு சமுதாயத்தில் குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். மறுபடியும் அந்த வாச்சாத்தியா அந்த இதுக்கு போனோம்னா என்ன நடந்தது?
வாச்சாத்தி வாச்சாத்தி.
ஒரு அதிகாரி, பாமதி என்கிற ஒரு பெண் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க போய் ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிச்சாங்க, அங்க என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி. இப்ப என்னாச்சு, அந்த அறிக்கையை அவங்க national commission for SCs and எஸ்டிஸ்க்கு அனுப்புனாங்க. அது அங்க குப்பை சேர்த்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தது அந்த அறிக்கை. தன்னுடைய கடமை அந்த அம்மா செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்ன போது, கோர்ட் உத்தரவிட்ட போது இங்க எந்த ஆதாரமுமே இல்லை. ஆதாரம் இல்லாம சிபிஐ வந்து வழக்கு ஆரம்பிக்கவே முடியாது. அப்ப இந்த அம்மா அந்நியாரம் இருந்தாங்கன்னு தொடர்பு கொண்டு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நான் ஒரு அறிக்கை அனுப்பியிருக்கேன், நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்சிஸ் எஸ்டிக்கு அனுப்பியிருக்கேன். அந்த அறிக்கை தான் இந்த வழக்கிற்கு முக்கிய ஆதாரமாக இருந்தது. அதனால வந்து இன்னைக்கு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா அடுத்து உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். குற்றங்கள் என்னவென்று, குற்றங்கள் இருந்தால் அது ஆவணப்படுத்தப்பட வேண்டும். ஆவணங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதுல வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த தருமபுரி அந்த ஃபாரஸ்ட் ஏரியால ஏதோ மரத்தை கடத்திட்டு வந்துட்டாங்க 2 பேர். கடத்திட்டு வந்தோடனே அவங்ககிட்ட வந்து வெளியில வந்த செய்தி, ஏன்னா காவலர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கடத்திட்டு வந்தவங்கள காவலர்கள் பிடிச்சி வச்சிருந்தவங்க வந்து இது கேட்டாங்க, 2 லட்சமும் 3 லட்சமும் கேட்டாங்க. அவ்வளோ பணம்லாம் இவங்களால கொடுக்க முடியாதுன்னு ஒரு காவலர்கள் குடிபோதையில் இருந்தாங்க, மது போதையில் இருந்தாங்க. இவங்க காவலர்களை கழுத்து எடுத்துட்டு தப்பிக்க பார்த்தாங்க. இப்போ இது எல்லாத்துலையும் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த குற்றத்துக்கு இது அடிப்படையாக இருக்கிறது வந்து அவர்கள் மேல ஏற்படுத்தப்பட்ட ஒரு சுமை. அதுக்கு மேல அவங்க திருடர்கள், திருடிருக்காங்க. திருடுவதற்கான சூழ்நிலை வந்து சமுதாய சூழ்நிலை ஏன் ஏற்படுது? அது இதை நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்றது இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
குற்றவாளிகள் ஒரு எளிய குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறதுனால அவர்களை என்ன செய்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான உளவியல் இதுக்கு பின்னால இருக்கா? கிட்டத்தட்ட கும்பல் வன்முறை நடக்கிற மாதிரி தான் இதுவும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
ஆமா,
அது போக இந்த மாதிரி உளவியலும் இந்த மாதிரி செய்கைகளும் Tamilnadu ல நடக்கிறதை நாம பாக்குறோம்.
ஆமா.
அது அதனுடைய ஃப்ரீக்குவன்சியை பத்தி பேசுறோம். பாரதத்துல எப்படி சார் இருக்கு? Tamilnadu தாண்டி, Tamilnadu க்கு பிறகு மற்ற மாநிலங்கள்ல, இந்திய அளவுல இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள்ல காவல்துறை எவ்வளவு மென்மையாக நடந்து கொள்கிறது குற்றம் செய்பவர்கள்ட்ட, அல்லது எப்படி விசாரணை நடத்துறாங்க?
சில மாநிலங்கள்ல இதை விட ரொம்ப கேவலமா இருக்கு. அந்த பட்டியலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு எம்எல்ஏ கற்பழிச்சிட்டார், ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ கற்பழிச்சிட்டாருன்னு அவங்க அப்பா வந்து அதை வன்புணர்வு ஏற்படுத்தி, கற்பழிப்புங்கிற வார்த்தையை தவறான வார்த்தை, வன்புணர்வு ஏற்படுத்தி கொண்டார், வல்லுறவு ஏற்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா வந்து தைரியமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுத்ததாகவும், ஒரு ரிப்போர்ட் பற்றி விசாரிக்கணும் நீ வான்னு சொல்லி கூப்பிட்டு அவரை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடித்து கொன்னுட்டாங்கன்னு பத்திரிகையில் செய்தி வந்தது.
ஆமா. வல்லுறவு அடிச்சு
இந்த பத்திரிகை செய்தியை இதுவரைக்கும் யாரும் மறுக்கலை, அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க யாரும் மறுக்கலை. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிற எந்த விவரமும் நமக்கு தெரியல. அப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வந்து வரணும். இப்போ இதே
குற்றம் செய்தவர்கள் செய்திருப்பார்கள்னு சந்தேகம் வந்துட்டாலே சிலரை வந்து அடித்து கொல்வதற்கு அல்லது அடிப்பதற்கு ஒரு உரிமை நமக்கு வந்துட்டதாக கும்பலுக்கு ஏன் சார் வருது, அல்லது போலீஸுக்கு ஏன் சார் வருது?
இல்லை, அவங்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கப்படுவதும் ஒரு காரணம். அவன் தான் எனக்கு தெரியும், அவன்கிட்ட இருந்து எப்படியாவது வாங்கிருங்க கன்ஃபெஷனை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதற்காக ஊக்கத்தொகை அளிக்கப்படுவதுதான். இப்படிலாம் ரூமர் வருது, நான் கேள்விப்பட்டேன்.
அதாவது பொருளை பறிகொடுத்தவர்கள், திருடு கொடுத்தவர்கள் வந்து யார் மேலேயாவது சந்தேகப்பட்டு அவங்கதான் அப்படின்னு உறுதியாக சொல்லி எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றதனுடைய விளைவாக நடக்குதுன்னு சொல்லலாம்.
ம். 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 அதன் விளைவாக நடக்குது.
நடக்குதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இது வந்து மாஃபியா வாருக்குள்ள ஒரு ஆளாக தன்னை ஒப்பு கொடுத்து என்கவுண்டர்ஸ் செய்த ஒரு காவல்துறை அதிகாரியை பத்தி மகாராஷ்டிரால கேள்விப்பட்டோம் முன்னால.
ஆமா,
அவர் என்கவுண்டர் ஹீரோவாக கொண்டாடப்பட்டாரு. ஆனா கடைசியில பார்த்தா ஒரு மாஃபியாவுக்கு சார்பாக அவர்களிடம் பணம் வாங்கிட்டு இன்னொரு மாஃபியாவை சேர்ந்தவரை கொல்றது, அதுக்கப்புறம் அந்த மாஃபியாட்ட பணம் வாங்கிட்டு இந்த மாஃபியால உள்ளவரை கொல்வதுன்னு கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு எடுபிடி மாதிரி செயல்பட்டாருன்னு செய்திகள்ல முன்னாடி பார்த்தோம்.
ஆமா.
அந்த மாதிரி டோனுக்கு
எடுபடின்னு எடுபடின்னு சொல்லலாம், சூப்பர் மஃபியான்னு சொல்லலாம்.
சூப்பர் மாஃபியான்னு சொல்லலாம்.
<laughs> அதாவதுங்க, இப்படி சொல்ற இதே நேரத்தில் இன்னொன்னு தெரியணும், இது மக்களுக்கு அதிகமாக தெரியாது. நேர்மையான காவல்துறை பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு ஐபிஎஸ் லெவல்ல அல்லது ஸ்டேட் டிஎஸ்பி லெவல்ல மட்டும் கிடையாது, கான்ஸ்டபிள் லெவல்ல நேர்மையான பணியாளர்கள் நான் பார்த்திருக்கேன்.
கிடையாது.
ஒரு மேற்கு வங்கத்திலையும் பார்த்துருக்கேன், இங்கேயும் பார்த்துருக்கேன். மேற்கு வங்கத்தில் வந்து அப்படி நேர்மையான ஒரு பணியாளர், காவல்துறை பணியாளரை பார்த்துட்டு நான் வந்து அவர் வந்து ஆஃபீஸுக்கு வந்து வர சொல்லியிருந்தேன். வர சொல்லி அவர்கிட்ட
சார், அவங்க அப்படி இல்லைன்னா தினம் தினம் இந்த செய்திகள் தானே இருக்கும்.
ஆமா,
இது எப்போதாவது ஒரு முறை வர்றது வந்து நிறைய போலீசார் வந்து சட்டத்தை மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்ங்கிறதுல இருந்து தான்
ஆமா, நிச்சயம்.
இருக்கு. அது போக இன்னொரு பொலிட்டிக்கலான சார்ஜ் ஒண்ணும் இதுல இருக்கு சார். அது வந்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இதை பற்றி பேசல. அந்த பேப்பர்ல இது லாக்அப் டெத்துக்காக உண்மையிலேயே கவலைப்படுகிறவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல எல்லாரும் தற்செயலாக திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளாகவே இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த செய்தியில பார்க்க முடியுது. அப்போ
நான் பார்க்கல, செய்திகள் பார்க்கல. அவங்க அப்படி கண்டிக்காம இருந்தாங்கன்னா அது தவறு தான்.
சரி, அது அவங்க கண்டிக்காம இருந்தால் தவறுங்கிறதுக்கு பிளிப் சைடு மறுபக்கம் ஒண்ணு இருக்கு சார். இவங்க எல்லாருக்கும் கஸ்டோடியல் டெத்து மேல ரொம்ப அக்கறை இருக்குது, மனித உரிமைகள் மேல அக்கறை இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படியெல்லாம் இல்ல. திமுக அரச குறை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். இவங்களுடைய இதுல வந்து ஆட்சியில வந்து நடக்காத இப்படிப்பட்ட அவலங்களா? எத்தனையோ சொல்ல முடியும். சாத்தான்குளம் இருக்கு. அடுத்து அந்த சாத்தான்குளத்துல உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்தாரு.
தூத்துக்குடியே இருக்கு.
இந்த வரிசையா சொல்லிட்டே போகலாம். தூத்துக்குடி இதை விட என்ன கீழ்த்தரம் இருந்திருக்க முடியும்?
ஆமா, தூத்துக்குடி கிட்டத்தட்ட ஒரு ஸ்னிப்பர் அரேஞ்ச் பண்ணி கூட்டு வந்து 100 நாள் போராட்டத்துல ஆக்டிவிஸ்டுகள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி
அந்த பெண்ணுடைய பண்ணி பண்ணி கொன்னாங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு பெண்ணு ரொம்ப ஆக்டிவா இருந்த பொண்ணு, அந்த பொண்ணு வாயில துப்பாக்கி வச்சு சுட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வருது.
கொஞ்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அது தற்செயலா நடந்த மாதிரி தெரியலன்னு சொல்லி குற்றம் சாட்டுகிறவர்கள் இருக்காங்க. ஐடென்டிஃபை பண்ணி கொண்டிருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அருணா ஜெகதீசன் அறிக்கையில என்ன சொல்றாங்கிறது தெரியல.
தெரியல. நான் அறிக்கை படிக்கல.
நான் அது
ஆனா அந்த நேரத்துல ஸ்னைப்பர் அந்த போட்டோவை போட்டாங்க. ஒரு இது லாரியோ ஏதோ ஒரு வண்டி, பெரிய வண்டிக்கு மேல உட்காந்து ஸ்னைப்பர் வச்சு அவர் சுட்டது வந்து அந்த போட்டோவெல்லாம் நேரம் வந்து.
உட்கார்ந்து ஓகே சார், அந்த ஒரு செய்தியே இன்னைக்கு முழுக்க பேச வேண்டியதா இருக்கு. இங்க நம்ம நேற்று போட்ட வீடியோவுக்கு கீழேயே கூட இந்த லாக்அப் டெத்தை பத்தி நீங்க ஏன் பேசல, இப்படி நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு எனக்கும் நடக்கும் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு
<laughs>
எல்லாம் கருத்து போட்டவர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு
அவங்களுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். இப்படி பேசாம இருந்தா உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும்னு சொல்றாங்களே.
ஆமா,
பேசின பொண்ணுடைய வாயில தான் துப்பாக்கி வச்சு சுட்டாங்க. பேசினாலும் நடக்கும், பேசலனாலும் நடக்கும்.
பேசினாலும் நடக்கும், பேசினாலும் நடக்கும்.
<laughs>
அது போக இப்படி கருத்து சொல்கிறவர்கள் உலகின் எந்த மூலையில இது போன்ற மனித உரிமை மீறல்கள் நடந்தாலும் அவங்க தவறாமல் பேசிவிடுவார்கள்ங்கிறதையும் புரிந்து கொள்ள முடியுது.
ஆமா.
அவங்க செலக்டிவா எல்லாம் இருக்கிறது இல்லை. திமுக ஆட்சியில நடக்கிறதுனால அவங்க சொல்றாங்கன்னு நம்ம அவங்கள குறை சொல்ல போறது இல்லை. அவங்க மனித உரிமை மீறல்கள் எங்க இருந்தாலும் அவங்க வந்து பேசிடுவாங்கிறதும் புரியுது.
நிச்சயமாக இல்லை.
ரைட் சார், இதோட இன்னைக்கு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார். நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லி நிறைவு செய்யுங்க சார்.
இல்ல சார், நீங்க கரெக்ட்டா சொல்லிட்டீங்க.
ரைட் சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.